இலங்கையில் புதிதாக 49 சுற்றுலா தலங்கள். பலத்த மின்னல் தாக்கம், அண்ணன் தங்கை பரிதாப உயிரிழப்பு. 67 நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவது குறித்து கவனம். ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த சங்கக்காராவின் நெகிழ்ச்சி செயல். இலங்கையில் தற்போதைக்கு இனம் காணப்பட்டுள்ள 49 சுற்றுலா தலங்கள் புதிய சுற்றுலா வலயங்களாக விரைவில் வர்த்தமானி அறிவித்தல் மூலம் பிரகடனப்படுத்தப்படவுள்ளது. சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டுக்காக மேலும் 49 சுற்றுலா தலங்களை இனங்கண்டுள்ளதாகவும் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் அவற்றை சுற்றுலா வலயங்களாக வர்த்தமானியில் வெளியிட நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார். மேலும் சுற்றுலாத்துறையில் இடம்பெறும் மோசடிகளையும் ஊழல்களையும் தடுப்பதற்கும் கண்காணிப்பதற்கும் தனியான குழு ஒன்றை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிபர் ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே மேற்கண்ட விடயங்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த நாட்டில் சுற்றுலா பயணிகளுக்கு நடக்கும் தொல்லைகள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. சுற்றுலா பயணிகளுக்கு அதிக விலைக்கு உணவுப் பொருட்களை விற்பனை செய்தல், சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய தொடருந்து டிக்கெட்டுகளை அதிக விலைக்கு விற்பனை செய்தல் போன்ற பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இவற்றை தடுக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இவ்வாறான மோசடிகளை தடுக்கவும் கண்காணிக்கவும் தனியான குழு ஒன்றை நியமிக்க நான் பரிந்துரைக்கின்றேன். இந்த நாட்டில் இயங்கும் ஆயுர்வேத ஸ்பா மையங்கள் தொடர்பில் அண்மை காலங்களில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இவை உண்மையில் ஏனைய நாடுகளில் ஆரோக்கிய மையங்களாகவே இயங்குகின்றன. மக்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துபவையாக அவை இருக்க வேண்டும். ஆனால் இந்த நாட்டில் அவ்வாறான இடங்களில் இடம்பெறுபவை பற்றி நான் குறிப்பிட தேவையில்லை. எனவே இந்த நாட்டு மக்களின் சுகாதாரம், ஆரோக்கியம் தொடர்பில் கவனம் செலுத்தி அவற்றை முறைப்படுத்தி கண்காணிப்பு பொறிமுறைகளை உருவாக்க சுகாதார அமைச்சுடன் நாம் கலந்துரையாடி வருகின்றோம். பொருளாதார நெருக்கடிக்கு பின்னர் தற்போது அதிபர் ரணில் விக்ரமசிங்க முன்னெடுக்கும் பொதுமக்களுக்கான நிவாரண நடவடிக்கைகள் குறித்து இப்போதைய நிலையை விடவும் அதிகமாக மக்களுக்கு தெளிவூட்டல்கள் இடம்பெற வேண்டும் என்று டயானா கமகே மேலும் தெரிவித்துள்ளார். ரத்தோட்டை பிரதேசத்தில் வீடொன்றிலிருந்து சகோதரனும் சகோதரியும் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் வெல்காலாய ரத்தோட்டை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நாட்டில் நேற்று பெய்த கனமழையின் போது ஏற்பட்ட மின்னல் தாக்கியதில் வெல்காலலாய பிரதேசத்தில் வீடொன்றில் இருந்த சகோதரனும் சகோதரியும் உயிரிழந்துள்ளனர். 12 வயது சிறுமியும் 23 வயதுடைய இளைஞனுமே மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளனர். அவர்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இருவரது சடலங்களும் ரத்தோட்டை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ரத்தோட்ட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 67 நாடுகளை சேர்ந்த பிரஜைகளுக்கு இலவச விசா வழங்குவது குறித்து அமைச்சரவை பத்திரம் விரைவில் சமர்ப்பிக்கப்படும் என சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே 7 நாடுகளுக்கு இலவச விசா வழங்கப்படுகின்றது. இந்த ஏப்ரல் மாதத்தின் 25ஆம் தேதி வரையில் 12,15,000 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கை வந்துள்ளனர். ஆண்டின் முதல் 4 மாதங்களில் 7 லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் யூடியூப் ஊடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் போதிலும் சில சுற்றுலா பயணிகள் துன்புறுத்தல்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ODC தொடருந்து கண்டியிலிருந்து எல்லை வரையிலான பயணத்திற்கு 3000 ரூபாய் அறவீடு செய்யப்பட்ட போதிலும் சில தொடருந்து திணைக்கள அதிகாரிகள் 8000 ரூபாய் வரையில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து அறவீடு செய்வதாக தெரிவித்துள்ளார். 45 இடங்கள் சுற்றுலா பிராந்தியங்களாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கப்பட உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். விளையாட்டு வீரர் ஒருவரின் தந்தைக்கு இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் குமார் சங்கக்கார மரியாதை அளித்த விதம் சமூக வலைதளங்களில் தற்போது அதிகம் பகிரப்பட்டு வருகிறது. சங்கக்காரா தற்போது இந்தியன் பிரீமியர் லீக் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் பயிற்சியாளராகவும் ஆலோசகராகவும் கடமையாற்றி வருகிறார். சமீபத்தில் ராஜஸ்தான் மற்றும் லக்னோ அணிகளுக்கு இடையிலான போட்டி வெற்றியின் பின்பு ராஜஸ்தான் அணியின் துரவ் ஜுவல்வின் பெற்றோர்கள் தங்கள் மகனை சந்திக்க மைதானத்திற்கு வந்தனர். அப்போது சங்கக்காராவை பார்த்த ஜுவலின் தந்தை சந்தோஷத்தில் சல்யூட் செய்து தனது அன்பை வெளிப்படுத்தினார். இதனை பார்த்த சங்கக்காரா தனது தொப்பியை கழற்றி அவருக்கு மதிப்பு வழங்கும் வீடியோ தற்போது கிரிக்கெட் ரசிகர்களிடையே பரவி வருகிறது. விளையாட்டை தவிர்த்து சங்கக்காரா ஒரு சிறந்த மனிதர் என பலரும் பதிவு செய்து வருகிறார்கள். இதேவேளை இந்த ஆண்டு IPL போட்டியின் புள்ளிப்பட்டியலில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தற்போது வரையில் முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.